இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல் வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவருக்கும் பலவிதமான ஆசைகள் இருக்கின்றன. எல்லா ஆசைகளையும் அடைந்து விட வேண்டும் என்ற ஆவலும் நம்மில் மேலோங்கி இருக்கிறது. நமது பலதரப்பட்ட ஆசைகள் நிறைவேற வேண்டுமென்றால் நாம் சுமக்க வேண்டிய சுமையும் அதிகமாக இருக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் நம்மில் பலர் சுமைகளை சுமக்காமல் சுகமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களாகத்தான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நமது ஆசைகள் பேராசைகளாக மாறும் போது மட்டுமே அதற்கான சுமைகளும் பளுவும் அதிகமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிலையானவற்றில் நமது ஆசைகளை செலுத்துவதை விடுத்து நிலையற்றவற்றில் நமது ஆசைகளை செலுத்துகிறோம் என்பதுதான் உண்மை. நம்மில் சிலர் தங்கள் ஆசைகள் நிறைவேறாததால் கடவுளின் கொள்கைகளுக்கு எதிராக திரும்பி விலகிச் செல்கிறோம். இங்கு தவறு இருப்பது நம்மிடையே தானே தவிர கடவுளிடமில்லை. நாம் தீய வழிகளை கைவிட்டு கடவுளை நோக்கி நேர் வழியில் நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்து வழியும் உண்மையும் நானே என்னும் கடவுளோடு வழி நடப்போம். நாம் ஒவ்வொருவரும் குறைந்த சுமையை சுமக்க விரும்பினால் அதிகமான ஆசைகளுக்கு இடம் தராதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். குறைந்த சுமையால் நிறைந்த சுகம் கிடைக்கும். நமது வாழ்க்கை பயணமும் இனிதாகும். நமது ஆசைகள் எல்லாம் வாழ்க்கை பயணத்தின் சுமைகளாக மாறாதவாறு பார்த்து கொள்வோம். ஆசைகள் குறைய குறைய மன அமைதி பெருகும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம்.